வணக்கம் உறவுகளே. வினாவிடை. பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தியவர் யார்? விடை ஹிப்பாலஸ். வலி மிகின் வலி இல்லை என்ற பாடல் வரிகளை பாடியவர் யார்? விடை ஐயூர் முடவனார். பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது என்ற சிற்றிலக்கியத்தின் ஆசிரியர் யார்? விடை பலபட்டடை சொக்கநாத புலவர். வண்டொடு புக்க மணவாய்த் தென்றல் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை சிலப்பதிகாரம். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்ற கருத்தை புறநானூற்று பாடலில் கூறியவர் யார்? விடை மதுரை இளநாகனார். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை புறநானூறு. டயர்ஸ் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் யாது? விடை மெது உருளைகள். உலக காற்று நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஜூன் 15. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் பாடப்படும் பாடல்கள் எவை? விடை திருப்பாவை, திருவெம்பாவை. மென்துகிலாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடி என்ற பாடல் வரிகளை பாடியவர் யார்? விடை தேவகோட்டை வா மூர்த்தி. பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பெற்றவர் யார்? விடை மகாகவி பாரதியார். முல்லைப்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்? விடை நப்பூதனார். நேமி என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை சக்கரம். கோடு என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை மலை. நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்குத் தந்தை என்றெல்லாம் பாராட்டப்பெற்றவர் யார்? விடை மகாகவி பாரதியார். முல்லைப்பாட்டு நூல் எத்தனை அடிகளை கொண்டது? விடை 103 அடிகள். 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது? விடை முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு எவ்வகை பாவால் இயற்றப்பட்டது?
விடை ஆசிரியப்பா. தொங்கான் என்பதன் பொருள் என்ன? விடை கப்பல். உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை வசன கவிதை. நன்றி.